பழனி பஞ்சாமிர்தம் குறித்து சர்ச்சைக்குரிய கருத்தை தெரிவித்ததாக கைது செய்யப்பட்ட இயக்குநர் மோகன்ஜியை திருச்சி நீதிமன்றம் பிணையில் விடுவித்தது. பழனி பஞ்சாமிர்தத்தில் கருத்தடை மருந்துகளை பயன்படுத்துவதாக இயக்குநர் மோகன்ஜி தெரிவித்த நிலையில் சென்னை காசிமேட்டில் உள்ள அவரது இல்லத்தில் அவரை போலீசார் கைது செய்தனர். அவர் மீது 5 பிரிவின் கீழ் திருச்சி மாவட்டம் சமயபுரம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டதால் திருச்சி குற்றவியல் நீதிமன்றத்தில் அவர் ஆஜர்படுத்தப்பட்டார். அப்போது மோகன்ஜி கைது தொடர்பாக போலீசாரிடம் நீதிபதி சரமாரி கேள்வி எழுப்பினார். மோகன்ஜியை கைது செய்வதற்கு உரிய காரணங்கள் இல்லை என்று கூறிய நீதிபதி அவரை சிறையில் அடைப்பதிலேயே காவல்துறை குறியாக இருப்பதாக கண்டனம் தெரிவித்தார். மேலும் மோகன்ஜியை வீட்டிலேயே கைது செய்துவிட்டு திருச்சி வந்தபோதுதான் கைது செய்ததாக ஏன் கூறினீர்கள் என கேள்வி எழுப்பிய நீதிபதி விசாரணை நிறைவில் மோகன்ஜியை பிணையில் விடுவித்து உத்தரவிட்டார். ஹிஷாப் உத் தஹீர் என்ற தடை செய்யப்பட்ட அமைப்புக்கு ஆள் சேர்த்த வழக்கு தொடர்பாக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் நடைபெற்று வந்த NIA சோதனை நிறைவடைந்தது. சென்னையில் தாம்பரம், ராயப்பேட்டை, கிழக்கு கடற்கரை சாலை உள்ளிட்ட 9 இடங்களிலும் புதுக்கோட்டை, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களிலும் அதிகாலை முதலே NIA அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். சந்தேகத்திற்குரிய 11 நபர்களின் வீடுகளில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் டிஜிட்டல் சாதனங்கள், கணக்கில் வராத பணம் உள்ளிட்ட பல்வேறு ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் பல்வேறு இடங்களில் நடைபெற்று வந்த சோதனை நிறைவடைந்த நிலையில் கைப்பற்றப்பட்ட ஆவணங்களில் ஆய்வு செய்யப்பட்டு வருவதாகவும் அதிகாரிகள் தகவல் அளித்துள்ளனர்.